ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
மத்தியில் அமைய இருக்கும் புதிய அரசின் முதல் நூறு நாட்களுக்கான நிகழ்ச்சி நிரல் மற்றும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டங்களை தயார் செய்யும் பணியை தொடங்குமாறு மத்திய அமைச்சர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு வெளியான நிலையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் நடந்தது. அப்போது தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பிய மத்திய அமைச்சரவை ஏழு கட்ட மக்களவைத் தேர்தல் தேதிகளை அறிவிக்கும் அதிகாரப்பூர்வ செயல்பாடுகளை தொடங்கியது. அப்போது மத்திய அமைச்சர்களுடன் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, ஜூன் மாதம் புதிய அரசு பொறுப்பேற்றதும் முதல் நூறு நாட்களுக்கான நிகழ்ச்சி நிரல் குறித்து திட்டமிடுங்கள். அதேபோல் விக்ஷித் பாரத் திட்டத்தின்படி வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்து அந்தந்த துறை செயலர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்யுங்கள் என அறிவுறுத்தினார். இதுகுறித்து மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், விக்ஷித் பாரத் திட்டம் இரண்டு ஆண்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட திட்டமாகும். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பல்வேறு மட்டங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள், பட்டறைகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்தப்பட்டன. நாடு முழுவதும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்களின் ஆலோசனைகள் பெறப்பட்டுள்ளன என கூறினார்.